ஏப்ரல் மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 103:1. தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்மை துதித்து மகிமைப்படுத்தி உம்மை ஆராதனை செய்வதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமாக உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. எங்களை கண்ணோக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு தூக்கத்தை தந்து புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்தத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தந்தையே, நீர் ஒருவரே எங்களுடைய நிரந்தரம், நீர் ஒருவரே எங்கள் எல்லாமாக இருக்கின்றீரப்பா. எவ்வேளையிலும் எங்களை கைப்பிடித்து நடத்துகின்றவர் நீர் ஒருவரே அப்பா. நாங்கள் விழுந்தாலும், நாங்கள் ஆண்டவரே எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் எங்களை இருகரம் விரித்து அணைக்கின்றவர் நீர் ஒருவரே. ஆம் ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே ஆண்டவரே, திக்கற்றவர்கள், வறியவர்கள் ஆண்டவரே, யாரும் இல்லாமல் ஆண்டவரே இருக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் தகப்பனே நீரே தாயாக தந்தையாக இருந்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய ஆண்டவரே எதிர்காலத்தை தகப்பனே ஒரு வளமான வாழ்க்கையாக நீர் மாற்றியருளும் இயேசுவே. அவரை வேலை தேடி ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் அலைந்து திரிகின்ற அவரை ஒவ்வொருவரையும் நீரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரை திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுப்பீராக. அன்பு தகப்பனே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரளவில் சொல்லிக்கொண்டு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே ஒரு அக்கிரமான வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமையில இயேசுவே நீர் எங்களை மாற்றி அருளும் தகப்பனே. ஆண்டவரே பலரையும் ஆண்டவரே அன்பு செய்யாமல் ஏமாற்றி ஆண்டவரே பிறருக்கு எதிராக ஆண்டவரே புறம் கூறி இப்படி வாழ்கின்ற வாழ்க்கை ஆண்டவரே உமக்கு புறம்பாக இருக்கின்ற தகப்பனே. அப்பேற்பட்ட வாழ்க்கையிலிருந்து இயேசுவே உண்மையாக தகப்பனே நாங்கள் ஒவ்வொருவரும் மாறி ஆண்டவரே கடவுளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உண்மையான கிறிஸ்தவர்களா நீர் விட்டு சென்ற மதிப்பீடுகளை நாங்களும் கடைபிடிப்பதற்கு எங்களுக்கு நல்லதொரு இதயத்தை தாரும் தகப்பனே. ஆம் தகப்பனே, இந்த உலகத்தில் எல்லாம் போய்விடும் தகப்பனே, உம்முடைய அன்பு மட்டுமே நிரந்தரம். அதை நாங்கள் ஆண்டவரை உறுதியாக ஆண்டவரை இருக்கும்படியாக செய்தரலும். உண்மையான இறை நம்பிக்கை எங்களுக்கு தாரும் தகப்பனே. பல நேரங்களிலே இயேசுவே எங்களுக்கு சோதனைகள் வேதனைகள் வரும்போது தகப்பனே ஆண்டவரே நாங்கள் துவண்டு போகின்றோம். ஆண்டவரே அதிலிருந்து ஆண்டவரே உம்மை போல தகப்பனே ஆண்டவரே நம்பிக்கையோடு ஆண்டவரே இயேசுவே நாங்கள் நீர் உயிர் தெழுந்தரே அதே போல தகப்பனே எங்களுக்கு தகப்பனே அந்த உயிரோட்டமான அந்த நம்பிக்கை எங்களுக்கு தாரும் தகப்பனே.
அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே ஆண்டவரே எல்லா மக்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே எனக்கு ஆண்டவரே என் பிள்ளை என்னை பார்க்கவில்லையே, ஆண்டவரே முதியோரிடத்தில் என்னை விட்டு விட்டானே என்று தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவை காத்து கொண்டிருக்கின்ற அந்த முதியவர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக பிள்ளைகளாக இருந்து அவர்களை ஆண்டவரே ஆற்றியருளும் தகப்பனே, தேற்றியருளும். அவர்களுக்கு ஆண்டவரே நீரே மனதில் இருக்கிற காயங்களை நீரே போக்குவீராக. ஆம் தகப்பனே, அவரை ஒவ்வொரு நாளும் சிறையிலே இருந்து கொண்டிருந்து அவரை மனவேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த சிறைவாதிகளை தகப்பனே நீரே தகப்பனை விடுதலை செய்தருளும். ஆண்டவரே நீதிக்காக போராடுகின்ற தேவன் நீர் ஒருவரே இயேசுவே, அவர்களை நீரே இயேசப்பா உண்மையான விடுதலை ஆண்டவரை செய்யும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே தேர்வுக்காக ஆண்டவரை தயார் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு ஆண்டவரே தேர்வுகளிலே தெளிவோடு அவர்கள் ஆண்டவரே பதில்களை எழுதுவதற்கு நீர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. அப்படியாக தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே அவர்களுக்கு எவ்வேளையிலும் இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளை தேடி உம்மையை புகழ்ந்து உமக்காக வாழ்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்த வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.